குலதெய்வம்னு வரும்போது அமாவாசையை வேண்டக்கூடாது. ஏன்னா குலதெய்வம் என்பது மனமேன்மை, உடல் மேன்மையை தருவது. மனமேன்மை உடல் மேன்மையை பெறணும்னா நாம குலதெய்வத்தை பௌர்ணமி திதியில தான் வழிபடணும். ஏன்னா உடல் கொடுத்து உயிர் கொடுத்த முன்னோர்கள் தான் அங்க உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து உடலையும் மனசையும் கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய தீய செயல்களை ஆன்ம வடிவாக இருப்பவர்களுக்கு உரியது அமாவாசை. அதனால இந்த இடத்துல அமாவாசை என்பது பரிகாரத்திற்குட்பட்டு இந்த கோவிலுக்கு போகணுமே தவிர அது குலதெய்வமாக இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. குலதெய்வத்திற்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது பௌர்ணமி திதி தான் சரியானது. சோ இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய தீய பழக்கங்கள், அதே போல மது மாது இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்க. இவங்களை அமாவாசை திதியில கொண்டு வந்து இந்த முனீஸ்வரன், ஐயனார், கருப்பன் இந்த கோவில்ல கயிறு போடுவாங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம போட வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காமான ரிசல்ட் இருக்கும்.
ஆமா.
இது அமாவாசை திதியில கண்டிப்பா நடக்கும், இருக்கும்.